அன்பிற்குரிய சகோதரர்களே, மதுரையில திருப்பரங்குன்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய கோவில், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்கா, இது சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனைகள் அவ்வப்போது கிளப்பப்படுவதும் அது முடிச்சுக்கு வர்றதுமா ஒரு சூழ்நிலை இருந்தது. தற்போது இந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டால், வக்ஃப் வாரியத்திலிருந்து எம்பி அவங்க வந்துக்கிட்டு அங்கே பார்வையிட போனார், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்க போனார். அப்படிங்கிறதுக்கு பிறகு இந்த பிரச்சனை மறுபடியும் இந்த பிரச்சனையை வைத்து எப்படியாவது பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டுக்களை வட இந்தியாவில, உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல எல்லாம் வாங்கக்கூடிய அதே ஸ்டைல்ல அதே ஃபார்முலா, ரொம்ப பழைய எழுபத்தஞ்சு வருஷ ஓல்டு ஃபார்முலா. ஆனா இந்த ஃபார்முலாவை எப்படி எதிர்கொள்றதுன்னு இன்னும் நமக்கு தெரியல. ஃபார்முலாவில் இப்ப அவங்க அதை கிளப்பிட்டாங்க. இப்ப இந்த சூழ்நிலையில நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன், முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன் என்ன, குழப்ப நிலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எல்லாருமே அவங்க அவங்க பங்குக்கு இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு எல்லாருமே ஒரு பத்திரிகையாளர், எல்லார்ட்டையுமே ஒரு கையில ஊடகம் இருக்கிறது, நன்மைக்கு பயன்படுத்தலாம் அதை. ஆனா நம்ம எல்லாருமே நம்ம நம்ம கருத்து சொல்றோம். இதுல பெரும்பான்மைன்னு சொல்ற கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எமோஷனலா தான் கருத்து சொல்றோம். இங்க எமோஷன் ஆகணும், கலவரத்துக்கு வரணும், சண்டைக்கு வரணும்னு அவங்க எதிர்பார்த்து தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள். இறங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க. எமோஷனல் வார், சண்டை எல்லாம் இருக்குல்ல, அதுல வந்து எப்பவுமே வின்னே கிடையாது யாருக்குமே. அது லூஸ் லூஸ் சுச்சுவேஷன், ரெண்டு தரப்பும் தோற்கத்தான் செய்யும். சண்டை என்று ஒரு பெரிய வல்லரசும் ஒண்ணும் இல்லாத நாடா அமெரிக்கா போய் ஆப்கானிஸ்தான்ல இருபது வருஷமா சண்டை ஓடிச்சு. கடைசியில் யார் ஜெயிச்சா? பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு எங்களை ஆல் அவுட்டா போதும்னு ஓடி போயிட்டாங்க. இப்போ அவ்வளவு சண்டை இப்படி இது எதிர்கொள்ள மல்லு கட்டணும் அப்படின்னு வந்தா யாருக்குமே வெற்றி இருக்காது என்பதுதான் உலகத்தினுடைய நிலை. புத்திசாலித்தனமா இவைகளை எல்லாம் எதிர்கொள்ளப்பட வேண்டும். அப்படி எதிர்கொள்ளப்படணும்டா முஸ்லீம்களிடம் இருக்க வேண்டிய புத்திசாலித்தனம் முதல்ல என்னவா இருக்கணும்டா, இது இன்னைக்கு இந்த பிரச்சனையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளுக்கு பிறகு அயோத்தியில ஏற்பட்ட பிரச்சனையோ ஏற்படும் போது அது முத பிரச்சனை, அது வழிகாட்டுதல் இல்லை. இன்னைக்கு தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து இதை பெரும்பான்மை மக்களை ஓட்டு வங்கியாக பயன்படுத்தணுங்கிறவங்க அவங்களுடைய சமூக ஊடகங்கள்ல பண்ணக்கூடிய பிரச்சாரங்களை எல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு இழிவாகவும் கேவலமாகவும் ஒருத்தன் கேட்கிறான் வந்து அவங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் அப்படின்னு கேட்கிறான். கொழுப்பு பொதுவாகவே தானிய உணவுகள் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு தான் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம நீங்க அப்படியே சொல்ல போனாலும் இறைச்சி உணவுகள் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு அவ்வளவு கொழுப்பு இருக்காது. அதை அவர் இப்படி கேட்கிறாரு, அவங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் ஒரு அன்பார்லிமெண்டரி வார்த்தை, ஒரு பொது சபையில பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு கூட இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் அங்க எடுத்துட்டு போய் அசைவ உணவு சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கும்? ஒருத்தன் உட்காந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டாட்டா, இவங்க வந்து டெல்லி சுல்தான்களுடைய படையெடுப்புல அங்க அதை நிறுவினான் இதை நிறுவினான், ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய மதுரையில அந்த மலை மேல இருக்கக்கூடிய தர்காவுல நிறைய இந்த நேர்த்திக்கடன் காணிக்கையெல்லாம் செலுத்தக்கூடியவங்க வந்துக்கிட்டு முஸ்லீம்களை காட்டிலும் இந்துக்கள் தான் கூட, அவங்க தான் நேர்ந்துக்கிட்டு அங்க இந்த மாதிரி கடைமலையெல்லாம் நிறைவேற்ற போறாங்க. அப்ப இதை இதுக்கு எதிராக நான் காலி பண்ணணும் சொல்றதெல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிரான போராட்டம்லாம் இல்லை. அப்ப இதை நாம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது போலவே இன்னொரு தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய அம்சம் நமக்கு இருக்கிறது. அதற்கு முன்னால் அரசு இந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்றதுல சரியான முறையில் கையாளவில்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை முஸ்லிம்கள் மத்தியில இருக்கிறது. அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி உள்ள அயோத்தி ஸ்டைலில் உள்ள அந்த ஃபார்முலாவை பயன்படுத்துவதற்கு சில அதிகாரிகளும் துணை போகிறார்கள், அதனாலதான் இந்த பிரச்சனை இந்த அளவு கொண்டு போகப்படுகிறது அப்படின்ட்டு. அப்ப இந்த நேரத்தில் அரசுக்கு நம்ம கோரிக்கையாக வைக்க வேண்டியிருக்கிறது, இந்த மாதிரி இடங்கள்ல நல்ல அதிகாரிகளை போட்டு இதெல்லாம் சுமூகமா முடிச்சு லேசா முடிச்சு விட்டு போயிடுறது. முஸ்லீம்கள் நான் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, எப்பவுமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்ல எமோஷனலான பிரச்சனைகள்ல நம்முடைய குறைகளை சொன்னா நமக்கு பிடிக்காது. ஆனா அந்த குறை சொல்லாம இருக்க முடியாது. அது முக்கியமான குறை கண்டுகொள்ள வேண்டும். எப்படி பெரும்பான்மை கூட்டத்தை ஒருங்கிணைச்சு பெரும்பான்மை ஓட்டுகளை வாங்குவதற்காக ஒரு பெரும்பான்மை அரசியல் நடத்தப்படுகிறதோ, அதே மாதிரி சிறுபான்மை மக்களை எங்கேயும் சிந்தாமல் சிதறாமல் வாக்குகளை வைக்கணுங்கிறதுக்காக ஒரு சிறுபான்மை அரசியலும் அதற்குள்ள இருக்கிறது. இது சொன்னா நிறைய நம்ம வந்து அந்த மாதிரி உள்ள கட்சிகள்ல இருக்கிறோம், முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக நடத்தக்கூடிய கட்சிகள்ல இருக்கிறோங்கிறப்ப கோபம் வரும். கோபமே வந்தாலும் உண்மைதான். நீங்க தேவையில்லாம இந்த பிரச்சனை இவ்வளவு காலமா போய்கிட்டு இருக்கு, வெளி உலகத்துக்கே தெரியாது. எப்ப தெரியுது அப்படின்னு கேட்டா, வக்ஃபு வாரியத்தின் சார்பாக நானே போகிறேன்னு ஒரு அரசியல் பிரபலம் அங்க போகும்போது அவர் முஸ்லீமா இருக்கும்போது அதை எடுத்து அதை அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்கு ரொம்ப இலகுவா இருக்கு. அதன் மேல நிறைய கட்டுக்கதைகளை கட்டமைப்பதற்கும் அது இலகுவா இருக்கு. வக்ஃபு வாரியத்துல ஒரு முஸ்லீம் இல்லாத அதிகாரி இல்லையா, அவரை போய் இந்த பிரச்சனை சிம்பிளா ஹேண்டில் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? இதெல்லாம் ஒரு அரசியல் இல்லையா? அப்ப இதற்குள் உள்நோக்கம் இருக்கும்போது நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதற்குள்ள நேரடியாக போய் ஏன் நிக்கணும்? இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இந்த சென்சிட்டிவான காரியங்களில எப்படி இதை கரெக்டா ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம போனீங்கன்னா அவங்களுக்கு எப்படி பெரும்பான்மை ஓட்டுகளை ஒன்று சேர்ப்பதற்கான நோக்கம் இருக்கிறதோ, அதுபோல உங்களுக்கு சிறுபான்மை ஓட்டுகளை ஒன்று சேர்ப்பதற்கான நோக்கம் இருக்கிறது. பேர வலிமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்ற தேர்தலில் கூட்டணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கிறதுங்கிற டவுட்டும் நமக்கு வரணும். அந்த டவுட்டோட சேர்த்து தான் பார்க்கணும். அதனால யாரும் வாங்க, அவங்க ஒரு கூட்டமா கூட்டிட்டாங்க, நீங்கள் வாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதானமா யோசிச்சு, மதுரையிலே இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி யோசித்து இந்த மாதிரி உள்ள காரியங்களில் முடிவு செய்ய வேண்டும். மற்ற மக்களை நம்ம எப்படி சொல்றோமோ, பெரும்பான்மை மக்களுடைய எண்ணிக்கை வாக்குகளை ஒன்று சேர்ப்பதற்காக நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள், அது மாதிரி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை ஒன்று சேர்ப்பதற்காக ஏமாற்றப்படுகிறோமா அப்படிங்கிறதை நாம தெளிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாதிரி நேரங்கள்ல அவசரமும் இருக்கிறது. இதை புரிந்து உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல அடியார்களா வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹ்.